பாலச்சந்திரன் அவர்கள் சொன்னார், கமல் நான் வளர்த்த பையன்தான், ஆனால் என்னை விட உயரமாகிவிட்டார் என்று சொன்னார். உங்கள் வயது 60 என்று கேலண்டர் சொல்லுகிறது, உங்கள் வயது 30 என்று எங்கள் மனது சொல்லுகிறது. thoongavanam படத்தின் முன்னோட்டத்தை இப்போது பார்த்தீர்கள். நரம்புகள் முறுக்கேறி நிற்கின்றன. இரத்தம் நாளங்களில் கொஞ்சம் வேகமாக ஓடுவதாக உணர்கிறோம். இந்த வெள்ளோட்டத்தை பார்த்துவிட்ட பிறகு படத்தின் முழு காட்சியையும் பார்ப்பதற்காக ரசிகர்கள் வரிசையில் நானும் காத்திருக்கிறேன். ஏனென்றால் கமல் அவர்களுக்கு உங்களைப் போலவே நானும் ரசிகன். ரசிகர் என்றால் ஆழமாக அறிந்த ரசிகன். கமல் அவர்களை பற்றி சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இது சொற்பொழிவல்ல, என் எண்ணங்களின் பதிவு என்று கொள்ளலாம். கமல் அவர்களை நான் எப்படி புரிந்து கொண்டிருக்கிறேன் தெரியுமா? தமிழில் நடிக்கும் உலகக் கலைஞன். அவருடைய மொழி அவர் பிறப்பால் தமிழாக இருக்கலாம், வளர்ந்த சூழலால் தாய்மொழி தமிழாக இருக்கலாம். தாய்மொழியை தமிழாக கொண்ட ஒரு கலைஞன் உலகமெங்கும் அறியப்பட முடியும் என்றால் அது கமல் என்ற ஒரு மூன்றெழுத்து மந்திரமாகத்தான் இருக்க முடியும். அவருடைய வாழ்க்கையில் நான் வியக்கிற ஒரு செய்தி உண்டு. திரையுலகம் என்பது குமிழிக்குள் கட்டப்பட்ட கூடாரம், எப்போதும் உடைந்து போகும். இந்த திரையுலக பயணத்தில் 5 ஆண்டுகள் பயணித்தவர் சிலர், 10 ஆண்டுகள் பயணித்தவர் சிலர், 15 ஆண்டுகள் பயணித்தவர் சிலர். ஜாம்பவான்களும் சரித்திரம் படைத்தவர்களும் 25 முதல் 30 ஆண்டுகள் இதில் பயணப்பட்டிருக்கிறார்கள். எனக்கு தெரிந்து 50 ஆண்டுகள் பயணப்பட்டுக் கொண்டிருக்கிறவர் கமல் அவர்கள். இது சாதாரணமல்ல தோழர்களே. நான் உங்களுக்கும் அவருடைய வாழ்வின் மூலமாக ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். ஒரு சின்ன தடை போதும் ஒருவனை அவன் துறையிலிருந்து அகற்றுவதற்கு.
தன்னை காப்பாற்றிக் கொண்டு தன் கலையை காப்பாற்றிக் கொள்வதற்கு அவர் எவ்வளவு கவனமாக பாடுபடுகிறார் என்பதை நான் அருகிருந்து பார்க்கிறேன். ஒரு துறையிலிருந்து ஒருவனை அகற்றுவதற்கு ஒரு வக்கீல் நோட்டீஸ் போதும், ஒரு வருமான வரி போதும், உடல் உபாதை போதும், வாழ்வியல் சிக்கல் போதும், ஒரு நீதிமன்ற தீர்ப்பு போதும், ஒரு நஷ்டம் போதும், ஒரு தோல்வி போதும். இது எல்லாவற்றையும் கடந்து நான் அசைக்க முடியாத கலைஞன் என்று 50 ஆண்டுகள் பயணப்பட்டுக் கொண்டிருக்கிறவர் கமல் அவர்கள். Thoongavanam த்தில் ஒரே ஒரு பாட்டுதான். அந்த பாடல் கூட அவரை முன்னிலைப்படுத்தி எழுதப்பட்டதுதான். அந்த பாட்டு வேறொன்றும் அல்ல, நீயே உனக்கு ராஜா, உனது தலையே உனது கிரீடம் தோழா என்று எழுதியிருந்தேன். உனது தலை எனக்கு சரியாக யாரும் கிரீடம் சூட்ட வேண்டியதில்லை, என் தலையே கிரீடம் என்று ஆகிவிட்ட பிறகு வெளியே இருந்து யாரும் கிரீடம் சூட்ட வேண்டியதில்லை என்று எழுதியிருந்தேன். அவர் சொன்னார், இது எப்படி எழுதினீர்கள்? உங்களை பார்த்து நான் எழுதிய பாட்டு என்று சொன்னேன். அவர் பாடும்போது சொன்னார், இது என்னை பார்த்து நீங்கள் எழுதிய பாட்டுதான், ஆனால் நான் ரசிகனை பார்த்து பாடுகிற பாட்டு என்று சொன்னார். வேல்கள் வீசியும் வாள்கள் ஏந்தியும் வெளிச்சத்தை கொலை செய்ய முடியாது என்று எழுதியிருக்கிறேன். வெளிச்சத்தை எப்படி வெட்டுவீர்கள்? மரமாக இருந்தால் வெட்டி விடலாம், கிளையாக இருந்தால் வெட்டி விடலாம், சுவராக இருந்தால் இடித்து விடலாம், மலையாக இருந்தால் பெயர்த்து விடலாம், ஆளாக இருந்தால் அடித்து விடலாம். வெளிச்சத்தை எப்படி வெட்டுவீர்கள்? வெளிச்சத்தை எப்படி கொலை செய்வீர்கள்? Kamal Haasan ஜீவ ஜோதியாக, ஒரு வெளிச்சமாக, கலை உலகத்தினுடைய ஒரு தீபமாக இருக்கிறார். அவர் தொடர்ந்து வெற்றி பெற வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். அவரோடு பணியாற்றுவது ஒரு சுகம், பழகுவது ஒரு சுகம். நான் சொல்லுகிறேன், எனக்கு தெரிந்து அவர் உரையாடலில் அவர் செல்கிற உயரத்தை பார்த்தால் அதில் 10% தான் அவர் கலைக்கு கொடுக்கிறார். அவர் முழுக்க தன் அறிவை இறக்கி வைப்பதற்கு சினிமாவுக்கு வயிறு போதாது. சினிமா அவரது ஜீரணிக்கு தெரியாது. சினிமாவுக்கு எவ்வளவு ஜீரண உறுப்பு இருக்கிறதோ, சினிமாவுக்கு எவ்வளவு ஜீரண சக்தி இருக்கிறதோ அந்த அளவுக்கு மட்டும் நான் பந்தி வைக்கிறேன் என்று சொல்லக்கூடியவர் அவர். இன்றைக்கு அவர் இருந்திருக்கிற உயரம் மிகப்பெரிய உயரம். அவர் பெயரை சொன்னால் இன்று ஹாலிவுட்டில் தெரியும். தமிழ்நாட்டுக்கு வெளியே உச்சரிக்கப்படுகிற ஒரு கலை பெயர்களில் முக்கியமான பெயர் கமல். இந்த உயரத்தை அடைவதற்கு அவர் பட்ட பாடுகளை நீங்கள் கணக்கில் எடுத்துக் கொள்ள வேண்டும் தோழர்களே. யாரும் அதிர்ஷ்டத்தை நம்பி நிற்க முடியாது, துணைவர்களை நம்பி நிற்க முடியாது, நான் எழுதினேன், கை ரேகைகளை நம்பாதே, கை ரேகை தேய தேய உழைப்பதை நம்பு என்று எழுதினேன். அப்படி நம்புகிறவர். ஒரு செய்தி சொல்ல வேண்டும், அவருடைய அறிவு கூர்மைக்கு ஒரு செய்தி சொல்ல வேண்டும். ஒரு மேடையில் நானும் இருக்கிறேன். இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் அவர்கள், எங்களால் மறக்க முடியாத ஒரு பெருமகன், அவரும் இருக்கிறார். கமலை பாராட்டுகிறார். பாராட்டுகிற போது சொன்னார், அவருடைய அறிவு கூர்மைக்கு எடுத்துக்காட்டு சொல்ல வேண்டும் உங்களுக்கு, அதற்கு சொல்லுகிறேன். பாலச்சந்தர் அவர்கள் சொன்னார், கமல் நான் வளர்த்த பையன்தான், ஆனால் என்னை விட உயரமாகிவிட்டார் என்று சொன்னார். இப்போது அவரை தொடுவதற்கே எனக்கு ஒரு தூரம் வந்து விட்டது, என்னை விட உயரமாக இருக்கிறார் என்று சொன்னார். அவை அடக்கமாக கமல் மேடைக்கு வந்தார். பாலச்சந்தர் அவர்கள் குருநாதர், அவரால் வளர்க்கப்பட்டவன் நான், சிறுவன், என்னை விட அவர் உயரமாகி விட்டதாக சொல்லுகிறார். குழந்தைகளை தகப்பன் தூக்கி கொஞ்சுகிற போது குழந்தை உயரமாகத்தானே இருக்கும். என்னால் மறக்க முடியாத ஒரு மேடை உரையாடல், மேடை பதில் என்று நான் என் மனதில் பதிவு செய்திருக்கிறேன். கமல் அவர்களே, உங்கள் தூரம் இன்னும் ரொம்ப தூரம் இருக்கிறது. உங்கள் வயது 60 என்று கேலண்டர் சொல்லுகிறது, உங்கள் வயது 30 என்று எங்கள் மனது சொல்லுகிறது. இன்னும் நீங்கள் உழைப்பீர்கள், உழைப்புக்கேற்ற வெற்றி அடைவீர்கள். thoonga vanam மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.